ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் டென் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். அதில் இன்னைக்கு நான் பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்து சீட்டு இல்லாமல் வழங்கப்படும் மருந்து பட்டியல்கள் எவை என முடிவு செய்ய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மருந்துகள்லாம் மெடிக்கல் ஷாப்ல வாங்கலாம், எந்தெந்த மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த லிஸ்ட்டை வந்து தயார் பண்றதுக்காக ஒருத்தர் தலைமையில் என்ன பண்ணியிருக்காங்க, குழு அமைச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம யார் அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுல் கோயல், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அதுல் கோயல் தலைமையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சரி, அடுத்து இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிக்ஸ் ஜி நெட்வொர்க் முன்மாதிரியை செயல்படுத்தி உள்ள நாடு எது? பாருங்க. ஸோ ஃபைவ் ஜியே வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த நாடு என்ன பண்ணிட்டாங்க, சிக்ஸ் ஜி நெட்வொர்க்கை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சோதனை ஓட்டமாக செயல்படுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்க நாடு எது அப்படின்னு பார்த்தோன்னா ஜப்பான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ டெக்னாலஜி சார்ந்த ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ சிக்ஸ் ஜியை வந்து பார்த்தோன்னா ஒரு முன்மாதிரியாக சோதனை ஏற்படுத்திக்கிற நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நாட்டின் மிக உயரமான சுரங்கப்பாதை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? பாருங்க, நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிக உயரமான சுரங்கப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சேலா சேலா சுரங்கப்பாதை அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. ஸோ இது கடல் மட்டத்திலிருந்து பதிமூணாயிரம் அடி உயரம் கொண்டதாக காணப்படுதுங்க. ஸோ கடல் மட்டத்திலிருந்து பதிமூணாயிரம் அடி உயரம் கொண்டதாக காணப்படக்கூடிய இந்த சுரங்கப்பாதை தான் சேலா சுரங்கப்பாதை. அருணாச்சல பிரதேசத்தில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. நாட்டோட மிக உயரமான சுரங்கப்பாதையா இதுதான் வந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்து எவரெஸ்ட் ஏறிய இந்தியாவின் முதிய பெண் யார்? ஓகேங்களா? பாருங்க, முதியனா ரொம்ப வயதான பெண்மணி என்ன பண்ணிருக்காங்க, எவரெஸ்ட் ஏறி இருக்காங்க. ஸோ அதுதான் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன, ஜோதி ராத்ரே. சீதாங்க இதுக்கான வயசு. இவங்க எவ்வளவு வயசு எழுதியிருக்காங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. ஸோ மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஐம்பத்தஞ்சு வயசுல எவரெஸ்ட் சிகரத்தை வந்து ஏறி தொட்டிருக்காங்க. அப்போ எவரெஸ்ட் ஏறிய இந்தியாவின் வயது முதிர்ந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பத்தஞ்சு வயதான ஜோதி ராத்ரே, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே சில தகவல் ஞாபகம் வச்சுங்க. இதுல பூர்ணிமா ஸ்லோத்தா. ஸோ பூர்ணிமா ஸ்லோத்தா அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸோ பதிமூணு நாட்கள்ல மூன்று முறை எவரெஸ்ட் ஏறிய முதல் பெண். ஓகேங்களா? பதிமூணு நாள்லயே தொடர்ச்சியா என்ன பண்ணியிருக்காங்க, மூணு முறை எவரெஸ்ட் ஏறி இறங்கியிருக்காங்க. இவங்க யார் சேர்ந்தவங்கன்னா நேபாளம். ஓகேங்களா? ஸோ நேபாளத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் பூர்ணிமா ஸ்லோத்தா. அடுத்து பாருங்க, கபக் யானோ. யாருங்க? கபக் யானோ. ஸோ கபக் யானோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவங்க. ஸோ எவரெஸ்ட் ஏறி சாதனை படைத்த முதல் நிஷி அப்படின்ற நிஷி அப்படின்ற ஒரு பழங்குடியின பெண். ஓகேங்களா? அப்போ முதல் பழங்குடியின பெண் யாருன்னு கேட்டீங்கன்னா கபக் யானோ தான். இவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தை வந்து சேர்ந்தவங்க. எதனா எந்த மாநிலங்க? அருணாச்சல பிரதேசம். இவங்க வந்து கிரிக்கெட் பிளேயராகவும் இருக்காங்க, அதே நேரத்தில் மலையேறும் வீரராகவும் வந்து இருக்காங்க. கபக் யானோ அப்படின்றவங்க தான் முதல் பழங்குடியின பெண். ஸோ ஒரு டைம் ரிப்பீட் பண்றேன் பாருங்க. எவரெஸ்ட் ஏரியா முதல் வயதான பெண் அப்படின்னா ஜோதி ராத்ரோ. ஸோ முதல் பதிமூணு நாளில் மூன்று முறை ஏறிய பெண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா ஸ்லோத்தா. ஸோ சாதனை படைத்த முதல் நிகி பழங்குடியின பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபக் யானோ. ஓகேங்களா? ஸோ இந்த அனுசுயா சென்குப்தா இவங்க யாருன்னா பிரான்ஸ் நாட்டோட கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஸோ சிறந்த நடிகைக்கான விருதை பெற்ற முதல் இந்திய நடிகை வந்து யாருன்னா இந்த அனுசுயா சென்குப்தா. ஓகேங்களா? இவங்களையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் அதிகமுள்ள மாவட்டம் எது? ஸோ தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் வந்து தனிநபர் வருமானம் வந்து அதிகமாக காணப்படுது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ திருவள்ளுவர். ஸோ திருவள்ளுவர் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம் அதிகமாக காணப்படுது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு நாலு லட்சம். ஓகேங்க. அப்போ மூணு லட்சத்தி அறுபத்தி நான்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் என்ன பண்றாங்க இவங்க வந்து தனிநபர் வருமானம் பெறுறாங்க. ரெண்டாவது இடத்துல ஈரோடு இருக்கு, மூணாவது இடத்துல வந்து கோவை இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் தான் வந்து லாஸ்ட் இடத்துல வந்து இருக்கு. சரிங்களா? அப்போ அதிகமான தனிநபர் வருமானம் உள்ள மாவட்டம் எதுனா திருவள்ளுவர் மாவட்டம். அடுத்து கழிவுகளற்ற இந்தியாவின் முதல் விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது எது? பாருங்க, எந்த விதமான கழிவுகளும் இல்லாம ஸோ கிளீனா சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணிருக்கக்கூடிய, அதாவது கழிவுகளே இல்லாம இருக்கக்கூடிய இந்தியாவின் முதல் விமான நிலையமா இருக்கக்கூடிய வரலாறு படைத்துள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? திருவனந்தபுரம் விமான நிலையம். ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் விமான நிலையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகளற்ற இந்தியாவோட முதல் விமான நிலையமா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பெயர் பெற்றிருக்காங்க. அடுத்து பி எம் குசும் திட்டம் மத்திய மாநில பங்குகள் யாவை? பாருங்க, பி எம் குசும் திட்டம் அப்படின்னுவாங்க. அதாவது பிரதான் மந்திரி கிஷான் உர்ஜா. பாருங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேயூஎஸ்யூஎம் அப்படின்னா கிஷான் உர்ஜா சுரக்ஷா ஏவம் உத்தன் மகாபியான். ஓகேங்களா? இதாங்க இதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? இதுனா இது எதை பத்தி சொல்லுதுன்னா சூரிய சக்தியால் இயங்கும் நீரேறி அமைப்புகள். ஓகேங்களா? ஸோ நீராவி மோட்டர்லாம் வந்து நீர் ஏறக்கூடிய அந்த மோட்டார்ஸ், நீர் ஏறக்கூடிய அமைப்புகள்லாம் சூரிய சக்தியால் இயங்குற அளவுக்கு என்ன பண்றாங்க, விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கிறது தான் அந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். ஸோ அதுக்கு என்ன பண்றாங்க, அறுபது சதவீதம் வந்து மானியத்தை வந்து ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நாற்பது சதவீதம் மானியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் சாரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் தராங்க. அறுபது வந்து சென்ட்ரலுங்க, நாற்பது வந்து ஸ்டேட். ஓகேங்களா? ஸோ அப்போ அறுபது நாற்பதுன்ற விகிதத்துல என்ன பண்றாங்க இந்த பிஎம் குஷாம் திட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதனோட விரிவாக்கம் மறுபடியும் சொல்றாங்க, பிரதான் மந்திரி கிஷான் உர்ஜா சுரக்ஷா ஏவம் உத்தன் மகாபியான். ஓகேங்களா? அடுத்து H D three three eight six என்பது, ஓகேங்களா, H D three three eight six என்பது ஒரு சூப்பர், என்னதுங்க? கோதுமை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இது வந்து ஒரு வகையான கோதுமைங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவிலேயே அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு புதிய கோதுமை வகையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதான் H D three three eight six. ஓகேங்களா? Already H D two nine six seven two nine six seven அப்படின்றது வந்து பயன்பாட்டில் இருக்கு. இப்போ த்ரீ த்ரீ எயிட் சிக்ஸ் அப்படின்றது புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், எஃப்ஐஎஃப்ஏ ஸோ ஃபைஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஃபிஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மகளிர் உலகக்கோப்பை போட்டி எங்கு நடைபெற உள்ளது? பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட மகளிர் உலகக்கோப்பை, ஓகேங்களா, உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்க நடைபெற போகுது? இதாங்க உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பிரேசில். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரேசில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து நடைபெற போகுது. அடுத்து பைருல் பைசே பாங் எதனுடன் தொடர்புடையது? பைருல் பைசே பாங் எதனுடன் தொடர்புடையது? ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டினுங்க அது. ஸோ பிறகுங்க காட்டு தீயை கட்டுப்படுத்துதல். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்ன அப்படின்னா இதுக்கான விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயனிலைகளுக்கு பணம் பெறுதல். பயனிலைகளுக்கு என்ன பண்றீங்க, பணம் பெறலாம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட விரிவாக்கம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைன் மரங்கள் வந்து எப்படி நம்மளுக்கு இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் வளருதோ அதே போல பைன் மரங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய நீர் அதிகமாக உறிஞ்சி வாழுதுங்க. அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டம் பயங்கரமா வந்து அடி வாங்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைன் மரங்கள் வந்து அதுல இருந்து விழக்கூடிய அந்த இலைகள் ஊசி போன்றதுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா காட்டுத்தீயை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி நிறைய காட்டுத்தீயை ஏற்படுத்துது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா பைன் மரங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றதுனால பைன் மரங்களுக்கு பைசா பெறுங்கள் அப்படின்ற திட்டம் மூலமா என்ன பண்றாங்க, அந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முன் வந்திருக்காங்க. அப்ப அதுக்கானதான் வந்து எதுங்க, பைரூல் பைசே பாங் அப்படின்ற அந்த திட்டம். ஓகேங்களா? அப்ப காட்டுத்தீயை கட்டுப்படுத்துறது. அடுத்து நெரியம் ஓலியண்டர் பூக்களுக்கு தடை விதித்த மாநிலம். பாருங்க, நெரியம் ஓரியண்டர் செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அரளி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த செடிகளுக்கு தடை விதித்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க, கேரளா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கேரளா தான் என்ன பண்ணியிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை கொண்டது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து எரிச்சு ஸ்மெல் பண்ணால் ஒரு போதைப் பொருளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தி இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால இந்த பூக்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கோயில்களில் பூஜை பண்றதுக்காக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருப்பாங்க, தடை விதிச்சிருப்பாங்க. அடுத்து தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கான கேள்விங்க, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோ நம்ம அப்படியே ஒரு வேகமாக ரிவிஷன் போல பார்த்துலாம் பாருங்க. ஸோ மருந்து சீட்டு இல்லாமல் வழங்கப்படும் மருந்துகள் பட்டியல் தயாரிக்க அதுல் கோயல் தலைமையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு அமைச்சிருக்காங்க. சிக்ஸ் ஜி நெட்வொர்க் வந்து சோதனை மூலமாக ஜப்பான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாட்டின் மிக உயரமான சுரங்கப்பாதை எங்க இருக்குன்னா அருணாச்சல பிரதேசத்துல சேல் சுரங்கப்பாதை. எவரெஸ்ட் ஏரியா முதல் இந்திய முதிய பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி ராத்ரே, மத்திய பிரதேசம், ஐம்பத்தஞ்சு வயசு. தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் அதிகம் உள்ள மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். கழிவுகளற்ற இந்தியாவின் முதல் விமான நிலையமாக எது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனா திருவனந்தபுரம் விமான நிலையம்.
பிஎம் குஷம் திட்டம் மத்திய மாநில பங்குகள் எவ்வளோனா அறுபது நாற்பது அப்படின்ற பங்குகள் விகிதத்தில் தான் வந்து இருக்கு. H D three three eight six என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வகையான கோதுமை. அடுத்து எஃப்ஐஎஃப்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மகளிர் உலகக்கோப்பை போட்டி எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலில் தாங்க நடைபெற போகுது. பைரூல் பைசே பாங் அப்படின்றது காட்டுத்தீயை கட்டுப்படுத்துறது. நெரியம் ஓலியண்டர் பூக்களுக்கு தடை விதித்த மாநிலம் கேரளா. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.